மறக்கப்பட்ட ஒரு யுகத்தில் திரிபுர சம்ஹாரத்திற்கு பிறகு சூட்சுமமான ஆகாச தத்துவத்தில் ஒரு பெரும் சீர்கேடு ஏற்பட்டது. மானசிக தோஷத்தால் பிறந்த அரக்க சக்திகள் பூமியின் பிராணசக்தி ஓட்டத்தை குலைத்து முனிவர்களின் தவப்பலனை சிதைத்தனர். அவை சாதாரண ராட்சசர்கள் அல்ல, மாயையும் மயக்கமும் கொண்டு வேட்டையாடும் சாயா ராட்சசர்கள். இந்த தீய சக்திகளை தேவர்களின் ஆயுதத்தாலும் ரிஷிகளின் மந்திரத்தாலும் வெல்ல முடியவில்லை. அவை அகங்காரம், ஆணவம், குழப்பம் ஆகியவற்றையே உணவாகக் கொண்டன. தேவர்கள் செய்வதறியாது தவித்தனர். ஈசனிடம் முறையிட்டனர். ஆனால் அவர் அனுப்பிய சிவகணங்களால் கூட சாயா ராட்சசர்களை முழுமையாக அடக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் சிவன் 64 பைரவர்களாக வெளிப்பட்டார். ஒவ்வொருவரும் காலம், திசைநாதம், தத்துவம் எனும் சக்திகளின் வெளிப்பாடாக திகழ்ந்தனர். அவர்கள் உருவாக்கப்பட்ட சக்திகள் அல்ல, ஈசனின் சித்தத்தின் நேரடி வெளிப்பாடுகள். ஒவ்வொரு பைரவனும் இதுவரை கேட்கப்படாத மந்திரத்தையும் படைப்பில் காணப்படாத அதிர்வொலியையும் தாங்கி வந்தனர். அவர்களில் பராக்கிரமம் நிறைந்த குரோத பைரவர், அசிதாங்க பைரவர், வஜ்ர பைரவர், இறுதியில் கால பைரவர் ஆகியோர் தோன்றினர். அந்த 64 பைரவர்களுக்கு தேவைப்பட்ட க்ஷேத்திரம் பிரம்மாவின் சிருஷ்டியிலும் விஷ்ணுவின் பாலனையிலும் கட்டுப்படாத மாயையின் ஆற்றலும் தொடாத கர்மத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலம். இத்தனை தகுதிகளும் கொண்ட ஒரே இடம் அருணாசலம். தானே வெளிப்பட்ட பிறப்பற்ற அக்னியின் ஸ்தலம். சிவன் ஏற்கனவே அறிவித்திருந்தார், அருணாசலம் மலை அல்ல, அது என் இதயத்தின் ஒளிவடிவம். தட்சிணாயன காலத்தில் இருளின் உச்சியில் பைரவர்கள் அருணாசலத்தில் இறங்கினர். ஒவ்வொருவரும் ஓர் திசை, ஓர் பாறை, ஓர் குகை என்று தங்களின் இடமாக கொண்டனர். அப்போது உருவானது அக்னியின் அஷ்டகோண மண்டலம், ருத்ரபூமியின் யந்திரம். அங்கு நடந்த யாகம் மௌனத்தில் நிறைவேற்றப்பட்டது. மரக்கட்டைகளும் நெய்யும் வைத்து செய்த யாகமில்லை. ஒவ்வொரு பைரவனிடமிருந்தே அக்னி எழுந்தது. ஆகாசம் யாக குண்டமாயிற்று. உலகின் மும்மலங்களே அவியாக மாறின. வாக்கினால் சொல்ல இயலாத ருத்ர பைரவ பீஜ மந்திரங்கள் அங்கே ஒலித்தன. யாகத்தின் முடிவில் சாயா ராட்சசர்கள் ஒவ்வொருவராக வந்து அந்த சத்திய நெருப்பிற்கு இரையானார்கள். பிரபஞ்சம் நிழல் நீங்கி ஒளி பெற்றது. அந்த யாகத்தினால் அருணாசலத்தின் சில பாறைகள் கருமை பெற்றதாகவும் அதன் மண்ணில் தாந்திர சக்தி நிறைந்ததாகவும் புராணம் சொல்கிறது. அதனால்தான் இன்று கூட மன ஒருமைப்பாட்டுடன் கிரிவலம் செல்லும் பலருக்கு தரிசனங்கள், தியான மயக்கங்கள், அதிசயங்கள் நிகழ்கின்றன. யாகம் முடிந்ததும் 63 பைரவர்கள் பிரபஞ்சத்தின் பல தளங்களில் கலந்தனர். ஆனால் கால பைரவர் மட்டும் அருணாசலத்தில் தங்கிவிட்டார். ஏன்?
காலம் என்பது பிணைப்பு. ஆனால் அண்ணாமலையில் எல்லா பிணைப்புகளும் கரைகிறது. ஆகவே கால பைரவர் அதனை காக்க வந்தார். அதனால்தான் அவர் திருவண்ணாமலையின் க்ஷேத்திரபாலகரானார். அவருக்கென தனி ஆலயம் அமைக்கப்படவில்லை. மாறாக அவர் நிழலான வடிவில் கிரிவல பாதையின் வெளிப்புறத்தில் நிற்கிறார். அங்கே வருபவர்களின் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் தனது காலஞானம் எனும் தீயில் சாம்பலாக்குகிறார். இன்றும் அருணாசலத்தின் சில குகைகளில், குறிப்பாக ஸ்கந்தாசிரமம் அருகிலும் வடகிழக்கு புறப்பாதையிலும் சில பைரவ சக்திகளின் அதிர்வுகளை உணரலாம். மலையின் உள்பகுதிகளில் காணப்படும் சாம்பல் மகா பைரவ யாகத்தின் மீதமாகவே கருதப்படுகிறது. சில சித்தர் அகோரி மரபுகளும் அருணாசலத்தை பைரவ க்ஷேத்திரமாகவே தியானிக்கின்றனர். இது ரமண மகரிஷி போன்றோரின் சாத்வீகமான அத்வைத பாதைக்கு முரணான தத்துவம் இல்லை. மாறாக பைரவர் வழிபாடு அதை நிறைவு செய்கிறது. ஏனெனில் சுயத்தின் அமைதியில் நிலைக்க அகங்காரம் கரைய வேண்டும், மாயை அழிய வேண்டும். அதற்கு பைரவரின் அருளே துணை.